இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம் ஆண்டவரின் கைக்குள், ஆண்டவரின் கைகளில் நிழலில் நீங்கள் இருக்கிறீர்களா என்ற தலைப்பின் கீழ் செய்திகளை பார்க்க போகிறோம். ஒரு சிறிய பையன், தாய் தந்தையை இழந்த பையன், பாட்டியின் வீட்டில் வளர்கின்ற பையன், பள்ளியிலே சற்று துக்கமாய் எப்போதும் இருப்பதைக் கண்டு ஆசிரியர் அவனை அடித்து விடுகிறார். ஏன் சரியா பேச மாட்டேங்கிற, ஏன் அப்படி பண்ற அடிக்கிறார். அடிக்கும் பொழுது அவன் அழுகிறான், பேச விருப்பப்படுவதில்லை. அவனை கொண்டு போய் தலைமை ஆசிரியரிடத்தில் விடுறாங்க. அது ஒரு கிறிஸ்டியன் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல், ஏழை பிள்ளைங்க நிறைய படிக்கிற இடம், அரசாங்க மானியம் கிடைக்குது. அதில் அந்த ஃபாதர் என்ன பண்ணுறாரு, அந்த பையன்கிட்ட கேட்குறாரு, என்னப்பா என்ன உன் பிரச்சனை, பேச மாட்டேங்கிறான். ஃபாதர் அடிக்கலை, ஒரு சாக்லேட் எடுத்து அவன்கிட்ட கொடுக்குறாரு, சாப்பிடு. அவன் வாங்கி சாக்லேட்டை சாப்பிட்றான். பாட்டிக்கிட்ட வளர்கிற பையன், பாட்டிக்கு வசதி இல்லை. சாக்லேட்டை சாப்பிட்ட உடனே ஃபாதர்கிட்ட பிரியமாயிடுறான். ஃபாதர் சொல்கிறாரு, இனிமேல் டெய்லி என்னை வந்து பார், இன்டர்வல் வந்து பார், லஞ்சில் பார், ஈவினிங் இன்டர்வல் வந்து பாருன்னு சொல்லி அப்பப்போ சாக்லேட் கொடுக்குறாரு. சாப்பிட்டுட்டு ஃபாதர்கிட்ட சொல்கிறான், ஃபாதர் எனக்கு அப்பா இல்லை, அம்மா இல்லை, என்னை அரவணைக்கும் கைகளே இல்லை. முதிர் வயதில் இருக்கிற பாட்டி நான் வீட்டுக்கு போகும்போதே சோர்ந்து இருக்கிறாங்க, எல்லா வேலையும் அவங்க தான் செய்கிறாங்க, தாத்தா இல்லை, எனக்கு பேசக்கூட யாரும் இல்லை ஃபாதர், நான் ரொம்ப துக்கப்படுறேன் ஃபாதர் என்று சொல்லி மனமுடைந்து போகிறான். இந்த பையனை ஃபாதர் கட்டி அணைத்து சொல்கிறார், என்னையெல்லாம் ஏன் ஃபாதர்னு சொல்கிறாங்க தெரியுமா? எல்லாருக்கும் நான் தந்தையாக இருக்க வேண்டும், என்னை நான் மறந்து தந்தையாக இருக்க வேண்டும், இனி உனக்கு நான் தந்தையாக இருப்பேன், இயேசு அப்பாவா இருப்பார், எப்போ வேணா நீ கோயிலுக்குள்ளே போ, இயேசுவை பார், இந்த கோயில் திறந்தே தான் இருக்கும், காலையிலேருந்து ஈவினிங் எட்டு வரைக்கும், எப்போ வேணா போய் ஆண்டவரை பார்த்து பேசு, என்கிட்ட சொல்ல முடியாததெல்லாம் ஆண்டவர்கிட்ட சொல்லு, ஆண்டவரை நோக்கி அழுது பார், கர்த்தரின் கரங்களில் இருந்து பார், கர்த்தரின் கரம் உன் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றும் என்று சொல்லி ஆறுதல் அளித்து அவனை அனுப்பி விடுகிறார்.
பையன் நல்லா படிக்கிறான். எல்லார்ட்டையும் சொல்கிறான், ஏய் பிரின்சிபல் கையில் நான் இருக்கேன் தெரியுமா, நான் நினச்சா பிரின்சிபல் போய் உடனே பார்ப்பேன், உங்களால் பார்க்க முடியுமான்னு சொல்லி ஸ்டைலாக அப்படி போவான். போய் ஃபாதர்கிட்ட போய் பார்த்துட்டு ஹலோ ஃபாதர் அப்படின்னு சொல்லி பேசிட்டு வருவான். அவனுக்கு ரொம்ப பெருமையாயிடுச்சு. நீங்கள்லாம் உங்கள் அம்மா அப்பா தான் பார்க்குறீங்க, நான் ஃபாதரே போய் பார்ப்பேன், பிரின்சிபலை போய் பார்ப்பேன், இயேசுவை போய் பார்ப்பேன். ஒரு இந்து பையன் இயேசுவை போய் பார்ப்பேன், ஏசப்பாட்ட போய் பேசுவேன். இனி எனக்கு யாரும் இல்லை, அப்பா இல்லைன்னு சொல்லாதீங்கடா, எனக்கு ரெண்டு அப்பாடா, ஏசப்பா ஃபாதர் ரெண்டு பேர் இருக்காங்கடான்னு தைரியமாக சொல்கிறான். இதை ஏன் இந்த நிகழ்வை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றால், உங்களுக்கும் இயேசு இருக்கிறார். இயேசுவின் கரங்களில் நீங்கள் இருப்பீங்கன்னா அந்த கரம் உங்கள் வியாதியை மாற்றும், உங்களை ஆசீர்வதிக்கும், உங்கள் போராட்டத்தை மாற்றும், உங்கள் கவலைகளை மாற்றும். உங்கள் ஆபத்து காலத்திலே கர்த்தரின் கரம் உங்களை அரவணைக்கும். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று இவ்வாறு சொல்கிறது, அவர் செட்டைகளின் கீழே நீ அடைக்கலம் புகுவாய். ஆண்டவருடைய செட்டை அவருடைய கரங்கள். அந்த கரத்திற்குள்ளாக நீங்களும் நானும் இருப்போமேயானால் அடைக்கலம், ஆறுதல், அபிஷேகம் என்னென்ன வேணுமோ அத்தனையும் அந்த ஏசப்பாவின் கரங்கள் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கும். திருவெளிப்பாடு புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். Book of Revelation chapter three verse ten. என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியினால் வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்பும்படி நான் உன்னை காப்பேன். பொறுமையாய் ஆண்டவர் எவ்வாறு பொறுமையாய் இருந்தாரோ அவ்வாறு நீங்களும் இந்த வசனம் எனக்கு வாக்குத்தத்தமாய் இருக்கிறது, இந்த வசனம் நான் கேட்பதை கொடுக்கும், நான் பொறுமையாய் இருப்பேன் என்று சொல்வீர்களேயானால் வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்பும்படி நான் உன்னை காப்பேன் என்று முதல் வாக்குத்தத்தம் ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கிறார். ஆண்டவர் மேல பயங்கர நம்பிக்கையா இருக்கணுங்க. நெகேமியா இயேசுவின் கரத்தில் இருந்தார், எஸ்ரா இயேசுவின் கரத்தில் இருந்தார், எசேக்கியா இயேசுவின் கரத்தில் இருந்தார். இந்த இயேசுவின் கரத்தில் இருந்தவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே எதுக்குமே பயப்பட்டதில்லை. தாவீது இயேசுவின் கரத்தில் இருந்தான், தானியேல் இயேசுவின் கரத்தில் இருந்தான், சாத்ராக், மேஷாக், அபேத்நேகோ இயேசுவின் கரத்தில் இருந்தாங்க. அதனால தான் அவங்களுக்கு துன்பம் வரும் பொழுது இயேசு அவங்கள தப்பு வைத்தார்.
உங்களுக்கும் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நீ என் கரங்களில் இருப்பாயா, உன்னை என் கரங்களுக்குள் வைத்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். மழை பெஞ்சா எப்படி ஒரு பில்டிங்குள்ளே போய் நம்ம ஒதுங்கிக்கிறோமோ, மழையிலேருந்து பாதுகாக்க வேணும்னு சொல்லி ஒதுங்கிக்கிறோமோ ரோட்டில் நடக்கும் பொழுது, அதே போல இயேசுப்பாவின் கரங்களுக்குள்ளாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, இதோ என் உள்ளங்கையில் உன்னை வரைந்திருக்கிறேன். ஏசப்பா அவரை உங்களை அவர் உள்ளங்கையில வரைந்திருக்கார், உள்ளங்கையிலேயே உங்களை வைத்திருக்கார். ஆனால் நீங்களும் நானும் பாவம் செய்யும் பொழுது அந்த ஏசப்பாவின் கரங்களில் இருந்து வெளியே சென்று விடுகிறோம். இயேசு உங்களை வெளியேற்றுவதில்லை. நீங்க நானு நம்ம பாவம் செய்யும் பொழுது வெளியே போயிடுறோம். சில சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் எனக்கும் பாவம் செய்ய வாய்ப்பு கிடைக்காது. அது ஏன்னா இயேசு உங்களுக்கும் எனக்கும் வேலியடைத்து காக்கிறார். பாவம் செய்ய உங்கள் சரீரம் என் சரீரம் தூண்டும், ஆனால் இயேசு வேலி அடைப்பார். போகக்கூடாதபடிக்கு உங்களையும் என்னையும் தவிர்த்து விடுவார். பாவத்திற்கு போகாத. நீங்க நினைப்பீங்க எனக்கு வாய்ப்பு கிடைக்கலையேன்னு. இல்லை ராஜா, அப்படி இல்லை. இயேசு உன்மேல் பிரியமாய் இருக்கிற காரணத்தினாலே அந்த பாவத்தை நீங்கள் நாடாதபடிக்கு இயேசு உங்களை பிடித்து கொள்கிறார். வலக்கையை பிடித்து கொள்கிறார். வேண்டாம், இந்த பாவம் உனக்கு வேண்டாம் என்று. ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். வலது கையை ஆண்டவர் பிடிச்சுக்கிறார். அவர் கரத்து கீழே நீங்க இருக்கணும். உங்க வலது கை யார்கிட்ட இருக்கு? ஏசப்பாட்ட இருக்கு. அப்படி இருக்குமே ஆனால் எவ்வாறு தாவீது கோலியாத்தை அடித்து நொறுக்கினானோ அதே போன்று நீங்களும் நானும் கூட நம்முடைய பாவத்திலே, நம்முடைய சாபத்திலே, நம்முடைய அக்கிரமத்திலே, நம்முடைய நோயிலே நாம் விழுந்து விடாதபடிக்கு இயேசு அவற்றை எல்லாம் அடித்து நொறுக்கி உங்களையும் என்னையும் காப்பாற்றுவார். இதுவரை காப்பாற்றின தெய்வம் இனிமேலும் உங்களை காப்பாற்றுவார் என்ற வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே ஒரு வாக்கியம் இவ்வாறு சொல்கிறது, நான் உன்னை ஏந்துவேன்.
நான் உன்னை ஏந்துவேன். எப்பேற்பட்ட வாக்குத்தத்தம் பாருங்க. ஆண்டவரின் கைகளில் நாம் இருப்போமேயானால் ஆண்டவர் உங்களையும் என்னையும் ஏந்தி கொண்டிருப்பார். அவ்வாறு ஆண்டவர் உங்களையும் என்னையும் ஏந்தி கொண்டிருப்பாரே ஆனால் எப்படிங்க உங்களுக்கு எனக்கு பிரச்சனை வரும்? எப்படிங்க உங்களுக்கு எனக்கு துன்பம் வரும்? எப்படிங்க உங்களுக்கு எனக்கும் சாத்தானுடைய அந்தகாரங்கள் இருக்கும்? இருக்கவே இருக்காது. சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஏழு அதற்கு வாக்குத்தத்தமாய் சொல்கிறது, கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவையும் காப்பார். கர்த்தர் உங்களையும் என்னையும் எல்லா தீங்குக்கும் காப்பாற்றுவதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் ஆத்துமாவை என் ஆத்துமாவை ஆண்டவர் காப்பாற்றுவார் என்று சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஏழு சொல்கிறது. எவ்வளவு அருமையான வாக்குத்தத்தம் பாருங்க. உங்களையும் என்னையும் ஆண்டவர் நேசிக்கிறபடியால நீங்க போகிற இடம் வர்ற இடம் எல்லாத்தையும் காப்பாற்றுவேன்னு ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பதினொன்னுல தேவன் தெளிவாக சொல்லுகிறார், உன் வழியெல்லாம் உன்னை காக்கும்படி. நீங்க எந்த வழியெல்லாம் போறீங்களோ அந்த வழியெல்லாம் ஆண்டவர் உங்களை காப்பாற்றுவார். நீங்க செய்யறது ஒரு வேலை வாய்க்கலைன்னா அது ஆண்டவருக்கு பிடிக்கலன்னு நினச்சிக்கிட்டு அடுத்தது என்ன செய்யணும்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்டு பாருங்க. அவ்வாறு ஆண்டவர்கிட்ட கேட்டு பார்த்து நீங்க செய்யும் பொழுது பிரச்சனை உங்களுக்கு வராது, பொல்லாப்பு உங்களுக்கு வராது. ஏன்னா நீங்க ஆண்டவரின் கரங்களுக்குள்ளாக இருக்கிறீர்கள். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பத்து இவ்வாறு சொல்கிறது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. இந்த பொல்லாப்பும் வாதையும் எப்ப உங்களை அணுகாதுன்னு சொன்னா, ஆண்டவரின் திருக்கரத்திலே நீங்களும் நானும் இருக்கும் பொழுது இந்த பொல்லாப்பு, இந்த வாதை இதெல்லாம் உங்களையும் என்னையும் பார்த்து பயப்படும். ஏன் தெரியுமா? நீங்களும் நானும் ஆண்டவரின் கைக்குள்ளாக இருக்கிறோம். அந்த பையன் அந்த பிரின்சிபல் கையில் இருக்கும் பொழுது எல்லா டீச்சரும் பயப்படுவாங்க, அவனை அடிக்க பயப்படுவாங்க, அவனை திட்ட பயப்படுவாங்க. ஏன்னா அவன் பிரின்சிபாலுக்கு ரொம்ப க்ளோஸ், பிரின்சிபல் நேராக வந்து அவனுக்கு ஹெல்ப் பண்ணுவார்னு சொல்லி பயப்படுவாங்க. நீங்களும் நானும் கூட ஆண்டவருக்கு க்ளோஸாக இருந்தால் நம்மளை எதிர்க்கிற எல்லா சக்தியையும் ஆண்டவர் க்ளோஸ் பண்ணிடுவார். உங்களையும் என்னையும் மிதிக்க வருகிற எல்லா பிரச்சனைகளையும் ஆண்டவர் மிதித்து போட்டு விடுவார். உங்களையும் என்னையும் தாக்க வருகிற எல்லா பிரச்சனைகளையும் ஆண்டவர் தகர்த்திடுவார். எனவே எனக்கு பிரியமான என் அன்பு சகோதரி சகோதரி, கர்த்தருடைய கரத்தில் நீங்களும் நானும் இருக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். இன்று சொன்ன ஒவ்வொரு வசனத்தையும் தியானித்து பாருங்கள். திரும்ப திரும்ப கேட்டு பாருங்க. நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.